ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பேர்ட்ஸ் ஹீலர் மெடிசனை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேர்ட் மெடிசன் என்ன ஸ்பெஷல், இந்த மெடிசன் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், எந்தெந்த பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது எல்லா பேர்ட்ஸுக்குமே அதை கொடுக்கலாம். அதாவது எது என்ன பெனிஃபிட்ஸ், இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹீலர் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக டயரியா ப்ராப்ளம், அதாவது சுக்கா நோய், வெயிட் லாஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்சில் அந்த பேர்ட்லாம் குறுகி உட்காந்துட்டு இருக்கும் இல்லையா, அதுக்காக, அப்புறம் லூஸ் மோஷன் போகிற பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இதை கொடுக்கலாம். என்ன அளவில் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம போக போக வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து love birds, cockatiel, finches, African birds, African grey பேரட்ஸ்லேருந்து macaw எல்லா பேர்ட்ஸுக்குமே கொடுக்கலாம். கன்யூர்ஸ் எல்லா பேர்டுக்குமே நம்ம கொடுக்கலாம் காக்டைல்ஸ்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் டைப்பில் தான் இருக்கும். 100 கிராம்ஸ் star farms products தான் எல்லாமே. 100 கிராம்ஸ் பவுடர் டைப் தான் இருக்கும். ஓப்பன் பண்ணோம்னா வழக்கம் போல் சீட் மாதிரி தான் இருக்கும். ஒரு செகண்ட், இந்த மாதிரி சீட் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து மோல்டிங் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தோம்னா பவுடராக இருக்கும். இது வந்து மெயின்லி பார்த்தீங்கன்னா டயரியா, அதாவது டயரியா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்டுக்கு வந்திருக்கும், வந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கும். அது மூலியமாக பக்கத்தில் இருக்க பேர்ட்ஸ்க்கு அப்படியே பரவும். ஸோ அந்த பேர்டு நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்கும் இன்னொரு பேர்டுக்கு பரவும். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டயரியா வந்த பேர்டு ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும், சாப்பிடவே சாப்பிடாது சுத்தமாக. ஸோ அப்புறம் வெயிட் லாஸ் ஆகிட்டு இறந்து போயிடும். அதுதான் அதோட ப்ராப்ளமே. ஸோ இதுக்காக தான் இந்த பவுடர். இந்த பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாட்டருக்கு, அதாவது அவ்வளோ தேவையில்ல, நான் 200 ml வாட்டர்னு வச்சுக்கலாம். 200 ml வாட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 கிராம், இது வந்து 100 கிராம் பவுடர் மொத்த குவான்டிட்டி. நீங்கள் 10 கிராம் வந்து 200 ml வாட்டருக்கு மிக்ஸ் பண்ணி அந்த பேர்டுக்கு மட்டும் வைங்க. ப்ளஸ் பக்கத்தில் இருக்க பேர்டு டிசீஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க எல்லா பேர்ட்ஸுக்குமே நீங்கள் 10 கிராம் வந்து 200 ml தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணி கண்டினியூஸாக 5 டேஸ் வைங்க. அதுவே நான் வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடுது என்னோட பேர்ட்ஸ், அந்த பேர்ட்ஸுக்கு நான் வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னா வெஜிடபிள்ஸில் வந்து 200 கிராம் வெஜிடபிள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி 10 கிராம் நீங்கள் இந்த ஹீலர் பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் சீட்ஸில் மிக்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதே மாதிரி தான் 200 கிராம் சீடுக்கு நீங்கள் 10 கிராம் பேர்ட்ஸ் ஹீலர் மெடிசனை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மெடிசன் கொடுக்கறதுக்கு முன்னாடி மற்ற ஏதாவது மெடிசன் சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க அது மாதிரினா அதை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு இதை கொடுக்க ஆரம்பிங்க. அதே போல் கேஜியில் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதாவது நீங்கள் இந்த ஹீலர் மெடிசன் சொல்லலை, எந்த மெடிசன் கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா டிசீஸ் பரவிட்டே தான் இருக்குது அப்படின்னா அது காரணம் வந்து அந்த கேஜ் மூலியமாக அந்த வைரஸ் பாக்டீரியாலாம் அப்படி பரவிட்டு இருக்கனால மற்ற பேர்டுக்கெல்லாம் பரவிட்டு இருக்கு. ஸோ கேஜ் எல்லாம் தனியாக நல்லாவே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அந்த பேர்டு வந்த டிசீஸ் அந்த பேர்டை வந்து நீங்கள் தனியாக ஒரு கேஜில் வச்சு தனி ரூமில் வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்ளிமெண்ட் மெடிசன்லாம் கொடுக்க ஆரம்பிங்க. சரிங்களா? இது வந்து ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா டயரியா, அதாவது சுக்கா நோய், வெயிட் லாஸ், அதே போல் பார்த்தீங்கன்னா போன் ஷார்ப்பாக இருக்கும், இந்த லிவர் ப்ராப்ளம் வர பேர்ட்ஸு, சரியாக சாப்பிடாத பேர்ட்ஸ், எல்லா பேர்ட்ஸுக்குமே இது கொடுக்கலாம். கண்டினியூஸாக 5 டேஸ் கொடுக்கணும். சரிங்களா? இது வந்து எக்ஸ்பீரி டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் 2023 12வது மாதம் வரைக்கும், அதாவது இதுவே 2 வருஷம் இருக்குது. ஸோ 2 வருஷம் இருக்குது. நீங்கள் மேலே அழகாக மோல்டிங் போட்டுருங்க. நீங்கள் ஓப்பன் லைட்டாக பாதி மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போதுமான அளவு யூஸ் பண்ணிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி கேப் போட்டுக்கோங்க. குழந்தைங்க கையில் படுற மாதிரி வைக்க தேவையில்ல. அதே போல் டிசீஸ் சரியாக போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு நம்ம கொடுக்க தேவையில்ல, நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஏதோ டோஸ் அதிகமாக கொடுக்க தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால டிசீஸ் சரியாக போச்சு அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. ஸோ இதுதான் birds healer medicine 100 grams. இது வந்து அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் மேற்கொண்டு இன்னும் டவுட் இருக்குது, நான் விசாரிச்சுட்டு வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வாட்ஸ்அப் லிங்க்கும் அமைச்சிருக்கேன். அந்த லிங்க்குள்ள டேரெக்டாக ஓப்பன் பண்ணால் வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிடும். நீங்கள் உங்கள் டவுட்லாம் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு மெடிசனை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் இதோட இது. அமேசான்லேயும் இது அவைலபிளாக இருக்குது. அமேசானில் வாங்குறோம் அப்படின்றவங்க நீங்கள் அமேசானில் வாங்கிக்கலாம். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
ஓகே, நன்றி. இதே போல் அடுத்த வீடியோ சந்திப்போம். ரொம்ப நன்றி. Thank you.